திருமால் நரசிம்ம அவதாரம் எடுக்க திட்டமிட்ட இடம். கோயில் கோபுரத்தின் உச்சியில் ஏறிய ஆச்சாரிய ராமானுஜர் மக்களுக்கெல்லாம் உரக்கச் சொன்ன அந்த மந்திரம் என்ன? பதினேழு முறை காண வந்தும் அந்த ரகசிய மந்திரத்தை கற்றுக்கொள்ள முடியாத ஆச்சாரிய ராமானுஜர் கடைசியில் செய்தது என்ன? என்ன கதை? என்ன வரலாறு? என்ன பரிகாரம்? உங்கள் ஜோதி தொலைக்காட்சியில் அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில் திருக்கோஷ்டியூர் வரும் ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு குறை தீர்க்கும் கோயில்கள் நிகழ்ச்சியில் காண தவறாதீர்கள்.